தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கல்குவாரி லாரிகளை, கல்குவாரி லாரிகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசு, திமுக அரசு, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கல்குவாரி லாரிகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
இயற்கை சூழல் குறித்தும் மிகவும் தெளிவாக நமக்கு பல்வேறு கருத்துக்களை எடுத்து கொடு எழுதி பேசிய ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நன்றி, நன்றி. நாம வந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக கடுமையான மழை பெஞ்சது. ஆனால் நாம் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் அறிவித்த மூன்று நாள் ஆகிவிட்டது. ஆனால் இன்னைக்கு கடவுளுடைய அருளால் மழை இல்லாமல் இருப்பதே முதலில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம வந்து அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்னதை போல ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு கடந்து செல்பவர்கள் நாம் அல்ல. ஏன் அப்படி சொல்லுதுன்னா, நம்மளை இன்றைய தினம் இங்கு சென்னையில் இருக்கும் மூத்த ஊடகவியலாளர் தோழர் டி எஸ் எஸ் மணி அவர்கள் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் நடங்குவதற்கு முன்பு என்ன சூழல், ஆர்ப்பாட்டம் நடக்கும் போது என்ன சூழல் என இரண்டு முறை என்னிடம் தொலைபேசியில் பேசிவிட்டார்கள். நாம் தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் வெறும் போராட்டம் மட்டும் நடத்தியது அல்ல, இதற்கு முன்பு பல சாதனைகளையும் நாம் சாதித்திருக்கிறோம். இன்றைய தினம் வந்திருக்கும் நமது ஐயனார்புரம் அண்ணன் முருகன், அண்ணன் ஹரிராம் அவர்கள், ஜெயராம் அவர்கள், மந்திரகுமார் இவர்களுக்கெல்லாம் தெரியும். ஐயனார்புரம் கிராமத்திலே சுமார் ஐநூறு ஏக்கர் மேய்ச்சல் தர இடம் அங்கு இருந்தது. அந்த இடத்தை ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமிப்பு செய்தார்கள். ஆனால் நாம் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மனு கொடுத்து சென்னையிலிருந்து அழுத்தம் கொடுத்து ஐயனார்புரம் கிராமத்திலே ஐநூறு ஏக்கர் அனாதீனம் மேய்ச்சல் தர இடம் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் துப்பாசிப்பட்டி மக்கள் சரியில்லாத காரணத்தினால் அதை அனுபவிப்பதிலே கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுகிறது.
அதே போல நாம் தூத்துக்குடி கோமஸ்புரம் இருக்கு பாத்தீங்களா, கோமஸ்புரம், அங்க கோமஸ்புரத்துல இன்றைய அரசியல்வாதிகளுடைய சூழ்ச்சியோடு தூத்துக்குடி சிவன் கோயிலுக்கு சொந்தமான புஞ்சை நிலத்துல வந்து திடீர்னு நூறு கடை கட்டிட்டாங்க. உடனடியாக சென்னையிலிருந்து மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த நூறு கடைகளும் கோமசுபுரத்திலிருந்து இடித்து அப்புறப்படுத்தப்பட்டது. அதே போல தூத்துக்குடி ஸ்டேட் பேங்க்ல ஒரு வட்டாட்சியாளர் நாற்பது சென்ட் இடத்தை தன்னுடைய மனைவி பேர்ல பத்திரம் போட்டாரு, பூங்காவுக்கு சொந்தமான இடத்தை, அதையும் நாம் அப்புறப்படுத்தினோம். சமீபத்தில் கூட நமது அண்ணன் எஸ் வி குண்டப்பெருமாள்புரம் கிராமத்திலே மாரித்தாய் என்ற ஒரு சால்ட் நிறுவனம் அந்த கிராம மக்கள் கண்மாய்க்கு தண்ணீர் வந்த நீர் பிடிப்பு பகுதியிலே மறித்து அதை சரல் அடித்து உயர்த்தி தண்ணீர் போக விடாம செய்தார்கள். அதையும் அந்த கிராம மக்கள் மக்கள் போராட்டத்தின் மூலமாக அங்கிருந்து மாரித்தாய் சால்ட்டினுடைய ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது. ஆனாலும் இப்ப அங்க ஒரு கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. அதை நமது காவல்துறை உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். எப்படின்னா, நமது குளத்தூர் அடையக்குளம் கம்மா சொல்வோம், அதுக்கடுத்து தம்மாளம் கம்மான்னு சொல்வோம். அந்த கம்மாயிலிருந்து நீர் குண்டப்பெருமாள்புரம் கம்மாய்க்கு சென்று அது சிப்பிகுளம் கம்மா போய் கீழே வைப்பார் வரைக்கும் சேரக்கூடிய ஒரு வார்கால் இருக்கு. அந்த வார்காலை மூடிவிட்டு இப்போது தம்மாளன் கம்மாயிலிருந்து நமது சிப்பிகுளம் தார் ரோட்டு வழியாக மாரித்தாய் சால்ட் நிறுவனம் அந்த வாய்க்காலை உடைச்சு தண்ணியை கடலுக்கு செல்கிறது. இதை உடனடியாக நமது விளாத்திகுளம் வட்டாட்சியாளர் அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் மக்கள் போராட்டத்தை நாம் நடத்த வேண்டிய காலகட்டத்திற்கு தள்ளப்படுகிறோம். அடுத்து நமது குளத்தூர் அருகிலே ராமச்சந்திராபுரம், ராமச்சந்திராபுரம் கிராமத்திலே பட்டியலின பழங்குடி வகுப்பை சார்ந்தவர்கள் முன்னூறு குடும்பம் வசிக்கிறார்கள். அந்த முன்னூறு குடும்பத்தினருக்கும் அங்கு தனியாக ரேஷன் கடை அமைக்க வேண்டும் என்று நாம் அந்த மக்கள் கடந்த மூன்று மாதமா கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனால் விளாத்திகுளத்தினுடைய வட்டாட்சியாளர் அவர்கள் சுமார் சாதாரணமாக வட்டாட்சியாளர் அவர்களும் தம்பிக்குவார் வட்ட வழங்கல் அதிகாரி அவர்களும் கவனக்குறைவாக இன்னும் அந்த ராமச்சந்திராபுரத்திற்கு ரேஷன் பொருள் போடவில்லை.
மூணு மாசமா அந்த மக்கள் ரேஷன் பொருள் வாங்கல. இது இந்த ஆட்சிக்கு தெரியாதா? நாம் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மனு கொடுத்திருக்கோம். ஆனால் அந்த கோரிக்கை நிறைவேறாமல் இருக்கிறது. அதை உடனே நிறைவேற்ற வேண்டும். அல்லது அந்த மக்கள் சாலை மறியல் போராட்டம் செய்ய தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வேளையிலே நான் காவல்துறையுடைய கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த சாலை மறியல் போராட்டத்தை தடுப்பதற்கு காவல்துறை அவர்கள் விளாத்திகுளம் வட்டாட்சி வட்டாட்சி வளர்ச்சி அதிகாரியை அணுகி வட்டாட்சியாளர் மூலமாக அந்த மக்களுடைய குறைகளை உடனே நிறுத்தி வை, அந்த மக்களுக்கு நியாயமான உணவுப் பொருட்களை அவர்கள் கிராமத்தில் வைத்தே வழங்க இந்த நேரத்திலே அரசை கேட்டுக்கொள்கிறோம். பிறகு நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது அக்கா சொன்னாங்க, குளத்தூர்ல இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு மருத்துவமனை செயல்படுது. அந்த மருத்துவமனையில முப்பது பெட் இருக்கு. எத்தனை படுக்கை? முப்பது படுக்கை. ஆனால் மருத்துவமனையிலே மருத்துவர் இருக்க மாட்டார். கடந்த வாரம் நான் மருத்துவமனைக்கு போன ஊசி போடுறதுக்கு ஒரு நர்ஸு தான் எனக்கு ஊசி போட்டாங்க. அவங்ககிட்ட கேட்கும் போது அங்க டாக்டர் இல்லை. அப்ப எப்படி முப்பது முப்பது படுக்கை மருத்துவமனை எந்த லட்சணத்தில் செயல்படுகிறது? அஞ்சு தான்.